ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, திருச்செந்தூரிலிருந்து நற்செய்தியோடு தான் உன்னை தேடி நான் வந்துள்ளேன். நீயே மிகவும் பூரிப்படையக்கூடிய அளவிற்கு உன் வாழ்வில் அதிசயங்களும் நல்ல மாற்றங்களும் திருப்பங்களும் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினத்தில்தான் உன்னோடு இக்கணம் நான் பேசிக்கொண்டும் இருக்கின்றேன். நீ நம்பிக்கை வைத்தது எதுவும் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் இனி வீண் போகவே போகாது. வீண் போன நாட்கள் உண்டு அப்பா என்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, நீ புலம்பிய சொற்களும் புலம்பிய நாட்களும் எனக்கு தெரிந்தே இருக்கின்றது. உன்னுடைய நம்பிக்கை எப்பொழுதும் வீண் போகவில்லை, வீண் போகாது. நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் நடந்த நிகழ்வுகளால் அது வீண் போனது என்று. உன்னுடைய வாழ்க்கையின் ஆழம் என்ன என்று தெரிந்து வைத்து சொல்கின்றேன். உனக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அளவிற்கு இனி பல நிகழ்வுகள் நடக்கும். வாழ்க்கையில் பல இடத்தில் பல நேரங்களில் அடிபட்டதால் உன்னுடைய மனம் நொந்து நனமாகி போயிருக்கின்றது. உன்னுடைய நொந்த மனம் படும் பாடு வலி என்ன என்று இந்த முருகன் உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கும் அதனுடைய வலியும் வேதனையும் அனுபவிக்க வேண்டிய நிலை இருக்கின்றது. குழந்தையானது கஷ்டப்பட்டால் தாயானவள் தாங்கிக் கொள்வாளா? அதுபோலத்தான் என் குழந்தையை என்னுடைய பக்தர்களினுடைய கஷ்டங்கள் என்னையும் பாதிப்படைய செய்கின்றது. அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து நானும் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் என்று அனைத்து விஷயங்களிலும் மாற்றத்தை வெகு விரைவாகவே கொடுத்தபடியும் இருக்கின்றேன். சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஏமாற்றி இருக்கின்றார்கள். அன்பு பாசம் என்ற பெயரில் உன்னை ஏமாற்றி இருக்கின்றார்கள். நீ நம்பிக்கை வைத்திருந்தாய், அந்த இடத்தில் அந்த நம்பிக்கையை உடைத்து செயல்பட்டு இருக்கின்றார்கள். யாரை நம்புவது என்று தெரியாத நிலைமையும் இருந்தது. என் அன்பு குழந்தையே, இனியும் அந்த நிலையில் உன்னை நான் வைக்க மாட்டேன். எது சரி எது தவறு, யாரை நம்ப வேண்டும் நம்பக்கூடாது என்று அனைத்தையும் முன்கூட்டியே உனக்கு உணர்த்தியும் விடுவேன். உன்னுடைய வாழ்க்கையை அழகாக மாற்ற உங்களால் மட்டும்தான் முடியும் அப்பா முருகா என்று உன்னுடைய வாழ்க்கையை என்னுடைய பாதங்களில் சமர்ப்பித்த நீ எப்பொழுதும் எதற்காகவும் கலங்கி நிற்காதே. உடைந்து போன நிலையிலும் கூட அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடியும் என்றால் அந்த இடத்தில் உன்னை யாராலும் சுலபத்தில் தோர்த்துவிட வைக்க முடியாது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நிலை மாறினாலும் எப்பொழுதும் தடுமாற்றம் என்பது இருக்கக்கூடாது. எல்லா நிலைகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்குள் எப்பொழுதும் இருந்தாக வேண்டும்.
மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் நீ நீ ஏன் சில சமயங்களில் ஆறுதல் அடைய மறுக்கின்றாய்? பிறருக்கு நன்மைகளை பயக்கும் நீ உன் வாழ்வில் நன்மைகள் நடக்காததால் கவலைக்கு உள்ளாகின்றாய். இனியும் இப்படிப்பட்ட கவலையான நிலையில் உன்னை நான் வைக்க மாட்டேன். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு நீ வெற்றியாளனாக மாற வேண்டும் என்று நான் என்றோ முடிவெடுத்து விட்டேன். நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் உனக்கு பூமாலையாக உன்னுடைய கழுத்தில் வந்து விழும். என் அன்பு குழந்தையே, சுமக்க முடியாத பொறுப்புகளை உன்னுடைய தோளானது சுமந்து தவித்து கொண்டிருக்கின்றது. இனி வெற்றி மாலையை உன்னுடைய தோளானது மகிழ்ச்சியாக சுமக்கும்.
உன்னுடைய பிராயச்சித்தம் எதுவும் இல்லாமல் நீ நினைப்பது அத்தனையையும் உன்னால் நிறைவேற்றிக் கொள்வதை நீயே இனி உணரப்போகின்றாய். உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் மிக பெரிய அளவில் முடிவு வரக்கூடிய நேரம் இது. கடினமான சூழ்நிலைகளிலிருந்து விடுபட ஒவ்வொரு நொடியும் துடித்து கொண்டிருக்கும் உனக்கு மாற்றங்களை கொடுத்து விடுதலை அளிக்கப் போகின்றேன். இனி எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னால் சுலபமாக சமாளிக்கக்கூடிய அளவிற்கு சக்தியையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொட்டி கொடுக்கப் போகின்றேன். உனக்காக நானும் எனக்காக நீயும் எப்பொழுதும் இருந்தபடி இருக்கையில் களிப்பாய் இரு என் குழந்தையே, கவலையாயிருக்காதே. சரியான தருணத்தில் நீ அழைக்காமல் போனாலும் கூட உனக்கு உதவி என்று தேவைப்படும் இடத்தில் வந்து என்னுடைய உதவிகளை நான் கொட்டி கொட்டி இனி தருவேன். நீ தளர்ந்து போன நேரங்களிலெல்லாம் உன்னுடைய கரங்களை நான் பிடித்து என் கரம் கொடுத்து தூக்கி உயர்த்தி இருக்கின்றேன். என்னை நம்பி வந்த நீ ஒரு பொழுதும் விழுந்துவிட மாட்டாய். உன்னுடைய எண்ணங்கள், ஆசைகள், வேண்டுதல்கள் இனி தானாகவே நிறைவேறும். காலங்கள் நாளுக்கு நாள் சென்று கொண்டே இருக்கின்றதே, இன்னும் நமக்கான நல்ல நேரமும் காலமும் மகிழ்ச்சியும் கிடைக்காமல் இன்னும் தாமதப்பட்டு கொண்டு செல்கின்றதே என்று கவலையோடு இருக்காதே. நடக்காமல் போய்விடாது, அனைத்தும் நடக்கும். உன்னுடைய வேலை சுலபமாக முடியும். இதை இழந்து விடுவோமோ அதை இழந்து விடுவோமோ என்று இழக்காதவைகளை பற்றிய கவலையையும் பயத்தையும் விட்டுவிட்டு எல்லாம் நமக்கு கிடைக்கும் என்று மனதிற்குள் நீ நினைத்து கொள்ள வேண்டும். என்னுடைய பிள்ளையாக நீ உருவெடுத்திருக்கின்றாய். எதையும் நீ இழக்க மாட்டாய். உன்னுடைய மனம் எதை விரும்புகின்றதோ அதை நான் எப்பொழுதும் உன்னை இழக்க செய்ய மாட்டேன். உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் சந்தோஷமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பது எனக்கு முக்கியமான ஒன்று. நீ மனம் விரும்புவதை உன்னிடம் இருந்து நான் நிச்சயம் பறித்துவிட மாட்டேன். உனக்கு ஏற்படுகின்ற இந்த சூழ்நிலைகளையெல்லாம் நானும் கவனித்து கொண்டுதான் வருகின்றேன்.
பறிபோய் விடுமோ என்ற பயம் வேண்டாம். உனக்கானது உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும். உனக்கு வலிகளை கொடுத்தவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றார்களே என்று நினைக்காதே. அவர்களுக்குள்ளும் வலிகளை வைத்துதான் இருக்கின்றார்கள். அதை மறைத்துதான் வெளியில் வேடமிட்டு வாழ்கின்றார்கள். பிறருக்கு நல்லதை செய்பவர்களுக்கே இந்த கலியுகத்தில் உறக்கம் என்பது சிரமப்பட்டுதான் வருகின்றது. அப்படி இரு இருக்கும் பொழுது பிறருக்கு தீமைகளை நினைத்து தீமைகளை செய்யும் ஒருவனால் எப்படி நிம்மதியான உறக்கத்தை கொள்ள முடியும்? அவனும் அந்த இடத்தில் உறக்கம் இல்லாமல் தவிக்கும் நிலைதான் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, பிறருக்கு நல்லதை எண்ணக்கூடிய உனக்கு நிம்மதியான உறக்கத்தை நான் கொடுப்பேன். உன்னுடைய உறக்கத்தை நீ பிறருடைய சொல்லாலும் செயல்களாலும் இழந்துவிடக்கூடாது. உறங்கும் போது எப்பொழுதும் இந்த முருகனை நினைத்து ஓம் சரவண பவ என்று மனமாற சொல்லிவிட்டு உறங்கு. உனக்கு நிம்மதியான உறக்கம் தானாக வரும். உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய கோளாறுகளாலும் மனதில் இருக்கக்கூடிய கோளாறுகளாலும் உறக்கம் சரியாக வருவது இல்லை. இவை இரண்டும் சீராக இருந்தால் உறக்கம் தானாக வரும். அவற்றை சீர்படுத்த வேண்டுமானால் ஒவ்வொரு நாளும் என்னுடைய நாமத்தை சொல்லியபடியே எழு, சொல்லியபடியே உறங்க செல். இவை உனக்கு உனக்குள் மாற்றத்தை ஏற்படுத்தும். உனக்குள் வரக்கூடிய மாற்றம் என்பது மிக பெரிய அளவில் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு நல்ல நல்ல மாற்றங்களை எல்லாம் இந்த முருகன் நான் கொடுத்தருளுவேன். நமக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்படி காணாமல் மாயமாக போனது என்று நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு இனி நல்ல நல்ல மாற்றங்கள் உன்னை கண்ணீரை துடைக்க வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கண்ணீருக்கும் துக்கத்திற்கும் இனி வேலை இல்லாமல் போனது. மகிழ்ச்சியின் படிகளில் உன்னுடைய கால்கள் இனி தடம் பதிக்கும். வெற்றி மேல் வெற்றி வந்து உன்னுடைய வாழ்க்கை இனி மிகவும் நல்லபடியாக மாறும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இனி வரும் நாட்கள் மிக முக்கிய மகிழ்ச்சியெல்லாம் உனக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீ சந்தோஷமாக இரு என் குழந்தையே, உனக்கு நல்லதே நடக்கும்.